ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் நாற்பது, தூய பக்தியின் பலன். சித்த யோகி ஸ்ரீ குருவோட லீலைகளை மேலும் சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு சமயம் கானுகாபுரத்தில் யஜுர்வேத பிரிவை சார்ந்த கார்கிய கோத்திரத்திலான நரஹரி அப்படிங்கிற தொழுநோயாளி அந்தணர் ஒருத்தர் வந்தார். அவர் ஸ்ரீ குருவை வணங்கி, ஐயனே, நான் முற்பிறவியில் செஞ்ச பாவத்தினுடைய பலனாக இந்த பிறவியில் தொழுநோய் பீடிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப வசப்படுறேன். நான் வேதம் கத்திருந்தாலும் யாருமே என்னை சாப்பிட அழைக்கிறதில்ல, என் முகத்தை பார்க்கவும் யாரும் விரும்புறதில்ல. இந்த நோய் நீங்கள் எத்தனையோ கோவில்களுக்கு போனேன், புனித நீராடினேன், தலங்கள் எத்தனையோ பல தரிசி தரிசனம் பண்ணேன். ஆனாலும் இந்த நோய் நீங்கவே இல்லை. இப்போ தங்களுடைய புகழை கேள்விப்பட்டு உங்களை நாடி வந்திருக்கேன். தங்களுடைய அனுகிரகத்தினால இந்த நோய் நீங்களன்னா நான் இங்கேயே உயிரை விட்டுடுவேன்னு சொல்லி பணிஞ்சு வேண்டினார். கருணை கடலான ஸ்ரீ குரு உடனே மனமிறங்கி, அந்தணனே, நீ முற்பிறவியில் செஞ்ச கொடுமையான பாவங்கள்னால தான் இந்த நோய் உனக்கு வரப்பெற்றிருக்கு. இந்த நோய் நீங்கள் எதிரில் காஞ்சு கிடக்கக்கூடிய அந்த அத்தி கொம்பை எடுத்துன்னு வந்து நதிக்கரையில் இருக்கிற சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு எதிர்த்தா மாதிரி நட்டு வச்சு மூணு நேரமும் இதுக்கு அபிஷேகம் செய்வாயாக. அப்படி செய்யும்போது இந்த ரத் இந்த கொம்பு என்னைக்கு துளிர்க்கிறதோ அன்னைக்கு உன் உடம்புல இருந்து இந்த நோய் நீங்கி அழகிய உருவம் பெறுவாய்ன்னு சொன்னார். அந்தணனும் ஸ்ரீ குருவோட வாக்கை நம்பிக்கை வச்சு அவர் கூறு கூறினது மாதிரியே சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு முன்னாடி நட்டு வச்சு உபவாசம் இருந்து மூன்று நேரமும் அந்த கொம்புக்கு அபிஷேகம் செஞ்சு ஆரம்பிச்சார். இதை கண்ட சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இறந்தவரை கூட உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை ஸ்ரீ குருவுக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது உன்னோட நோயை தீர்க்கிறது ஒரு கடினமான விஷயமே இல்லை. உன் நோய் நீங்காதுன்னு உன்கிட்ட நேரடியாக சொல்ல மனசு இல்லாமல் இந்த காஞ்ச கொம்பு துளிர்க்கிற வரைக்கும் நீ தண்ணி ஊற்றுன்னு சொல்லியிருக்கார். இதை நம்பி இப்படி ஒரு செயலை நீயும் செஞ்சுட்டுருக்க. இந்த கொம்பு துளிர்க்காது, உன் நோயும் நீங்காதுன்னு பலவிதமாக பல பேர் சொன்னாங்க. ஆனால் நரஹரியோ முழு நம்பிக்கையோட ஸ்ரீ குருவோட வாக்கை காக்கும் வகையில் உபவாசம் இருந்து கொம்பிற்கு அபிஷேகமும் செஞ்சுட்டு வந்தார். சிலர் ஸ்ரீ குருவுக்கிட்ட வந்து, ஐயா, அந்த அந்தணன் நாங்கள் சொன்னதை பொருட்படுத்தாமல் அந்த காஞ்ச கொம்புக்கு தினமும் அபிஷேகம் பண்ணிட்டு வரான். தண்ணீர் கூட குடிக்காம ஸ்ரீ குரு சொன்னதை செய்கிறதே என்னோட வேலைன்னு சொல்லி அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான். நீங்களாவது அவனை சொ அவனுக்கு சொல்லுங்க, இல்லைன்னா அவன் இப்படியே செஞ்சுட்டு இருப்பான் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டோன்னே ஸ்ரீ குரு சொன்னார், இந்த உலகத்தில் குருவோட வாக்கு மட்டுமே மனிதனை காக்க வல்லது. அதை நம்புபவருக்கு கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும். எவர் நினைவு எப்படி இருக்குமோ பயனும் அப்படியே இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டா கந்த புராணத்துலேருந்து ஒரு கதையை சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார் ஸ்ரீகுரு. பாஞ்சால நாட்டை சேர்ந்த சிம்மக்கேதுங்கிற மன்னன் ஒருத்தன் ஆண்டு வந்தான். அவனுக்கு தனஞ்சயன்ற மகன் ஒருத்தன் இருந்தான். ஒரு நாள் அவன் வனத்துக்கு போனப்ப நெடுநேரம் வேட்டையாடி களைப்பு மேலுற்றதுனால தண்ணீரை தேடி போனான். வேடுவன் ஒருத்தன் வந்து எதிர்பட்டான்.
அப்போ அவன் உதவியோடு ஒரு நீர் நிறைஞ்ச குளத்துக்கு போய் தண்ணி குடித்தான். கொஞ்சம் இளைப்பாறினா பக்கத்தில் இருந்த பாழடைஞ்ச ஒரு கோவிலுக்கு போய் உட்காந்தான். வேடுவன் உள்ளே இருக்கிற சிவலிங்கத்தை பார்த்துட்டே இருந்ததுனால தனஞ்சயன் வேடுவனை பார்த்து கேட்டான், ஏன் அப்படி பார்த்துட்டே இருக்க அப்படின்னு சொன்னோடனே, அரசகுமாரா, நான் ஒரு வேடுவன். இந்த சிவகங்களை சிவலிங்கங்களை பார்த்த உடனே அதில் உன்னை எடுத்துன்னு போய் பூஜை பண்ணணுங்கிற தீராத ஆசை எனக்கு ஏற்படுறது. உங்களுடைய வாக்கு எனக்கு புனிதமானது. இந்த லிங்கத்தை வழிபடும் முறையை எனக்கு தெரிவித்தா நான் தவறாமல் அதை பின்பற்றுவேன்னு சொல்லி வேண்டினான். தனஞ்சயனும் அப்படியானா இந்த சிவலிங்கத்தை உன்னோட கொண்டு போய் உன் வீட்டில் ஒரு இடத்த சுத்தம் செஞ்சுட்டு அங்கே வச்சு ஈசனவே ஈசனே உன் வீட்டுக்கு வந்திருக்கிறதா நினச்சி சுடுகாட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய சாம்பலை கொண்டு வந்து ஈசனுக்கு அர்ப்பித்து நீ உண்ணக்கூடிய உணவை அவருக்கு படைச்சு உன் மனைவியோடு சேர்ந்து பூஜை பண்ணு அப்படின்னு சொல்கிறார். வேடனும் லிங்கத்தை தன் வீட்டுக்கு கொண்டு போய் தனஞ்சயன் சொன்னது மாதிரியே தினமும் பூஜை செய்ய ஆரம்பிச்சார். ஒரு நாள் வேடுவனுக்கு சுடுகாட்டு சாம்பல் கிடைக்கல. கவலையாக இருந்த அவர் என்ன பண்ணார், வீட்டுக்கு வந்து தன்னோட மனைவி கிட்ட இன்னைக்கு எனக்கு குரு சொன்னபடி பூஜை செய்ய முடியாமல் போயிடுது, ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொன்னார். குருவோட வாக்கை காப்பாற்றுறதுக்கு காப்பாற்றாதவங்க நரகத்துக்கு போவாங்க, தரித்திரம் ஏற்படும், அதனால நான் என் உயிரை மாச்சிக்க போகிறேன் அப்படின்னு சொல்றார். மனைவி உடனே என்ன சொல்கிறா, கவலைப்பட வேண்டாம், நீங்கள் நான் எரிஞ்சு என்னை எரிச்சு நீங்கள் இறைவனுக்கு பூஜை செய்யுங்க என்னுடைய சாம்பலை கொண்டு அப்படின்னு சொல்கிறேன். இதை நான் மனி மகிழ்ச்சியோட மனப்பூர்வமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் வேடன் சொல்கிறான், இளம் பெண்ணான உன்னை உயிரோடு உயிர் இருக்கிற வரைக்கும் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு உன்னை திருமணம் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உன்னை கொன்று அந்த பாவத்தை நான் எப் ஒருபோதும் உன்னை கொல்லக்கூடிய பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துடுறான். உடனே அவரோட மனைவி, அழியக்கூடிய இந்த உடல் மீது எதுக்காக ஆசைப்படணும், என்னைக்காவது ஒரு நாள் இந்த உடல் அழிந்தே தீரும், மேலும் திருமணம் முடிஞ்ச அந்த நிமிடமே நான் உங்களுடைய சொத்து, அப்படி இருக்கும்போது சி சிவ பூஜைக்கு தடை தடையாக இருக்கக்கூடிய எந்த விஷயமும் நமக்கு தேவையில்லை, என்னை எரிச்சு பூஜை செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வேடுவனையும் ஒத்துக்க வைக்கிறான். அப்படி பூஜைக்கு தடைப்படக்கூடாதுங்கிற வேகத்தில் வேடனும் வீட்டுக்கு தீயை வச்சு அவனோட மனைவியை எரிஞ்சு சாம்பலாயிடுறான். வீட்டு வீட்டுக்கே தீ வச்சிடறான், மனைவியை உள்ள வச்சு எரிஞ்சு சாம்பலாயிடுறான். உடனே அந்த சாம்பலை கொண்டு வேடுவன் பூஜையை முடிச்சுட்டு வழக்கம் போல் பிரசாதத்தை வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு மனைவியோட பேரை கூப்பிட்டு அழைச்சான். உடனே பிரசாதம் வாங்கிக்கிறதுக்கு உள்ளிருந்து வந்தான். வீடும் எரியாமல் இருந்தது. இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒன்றுமே புரியல. இந்த கைகள்னால தானே உனக்கு தீ வச்சேன், எரிச்சேன், அப்படி இருக்கும்போது நீ எப்படி உயிரோட திரும்ப வந்த அப்படின்னு கேட்ட உடனே, நம்ம வீடும் அப்படியே இருக்கிறது என்ன எப்படி அப்படின்னு கேட்குறான். அவனோட மனைவி எதுக்கு சொன்னால், நான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எனக்கு மயக்கமும் தூக்கமும் வந்துடுது, இப்போ நீங்கள் கூப்பிட்ட உடனே உங்கள் குரல் கேட்டு எழுந்து வந்தேன், இந்த இது வந்து ஈசனோட லீலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே சிவபெருமான் அவர்கள் முன்னாடி தோன்றி அவர்களுக்கு வரங்கள் பல நல்கி கைலாசத்தில் ஓரிடமும் அவர்களுக்கு கொடுத்தார். இந்த கதையை கூறின ஸ்ரீ குரு இது மாதிரியே குருவோட வாக்கே உயர்ந்ததுன்னு நினச்சி சேவை செய்யக்கூடிய நரஹரிக்கும் இந்த ஒரு பலன் கிட்ட கிட்டும் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் சங்கமத்துக்கு போய் ஸ்ரீ குரு அங்கே நரஹரி தன்னுடைய கருமத்திலே கண்ணாக இருந்து குருவோட வாக்கை நிறைவேற்றி இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷப்படுறார்.
மனமகிழ்ச்சி அடைஞ்ச அவர் கமண்டலத்திலிருந்து கொஞ்சம் நீரை எடுத்து அந்த கொம்பின் மீது தெளிச்சார். அந்த கொம்பு உடனே பல கிளைகளோடு கூடிய பெரிய விருட்சமாக மாறிது. நரஹரியோட உடலும் பல பழையபடி நோய் நீங்கி பொன் போல திடகார்த்தமாக மாறியது. இதை கண்ட அத்தனை பேரும் சா ஆச்சரியப்பட்டாங்க. நரஹரி ஸ்ரீ குருவோட மேன்மையை கீழ்வருமாறு பாட ஆரம்பிச்சார். இந்த ஒரு அஷ்டகத்தை, அதாவது இந்த எட்டு ஸ்லோகங்கள், இதை கேட்குறவங்களுக்கு குருவோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். கோடி சூரிய சந்திரர்களுக்கு இணையான ஒளி பொருந்திய பொருந்தியவரும் தேவர்களால் பூஜிக்கப்படுபவரும் பக்தர்களுக்கு பிரியமானவரும் வரங்கள் அளிப்பவரும் கலியுகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்தவருமாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமிக்கு வந்தனம், என்னை காப்பீராக. மாயை பாசம் என்னும் இருளில் மூழ்கியிருக்கும் பக்தர்களுக்கு ஒளியை தரும் சூரியனாக அகன்ற விழிகள் கொண்ட திரும திருமகளின் நாயகனாய் விளங்குபவரும் வணங்குபவருக்கு உன்னத வரங்களை அளிப்பவருமாகிய நரசிம்ம சரஸ்வம் சரஸ்வதி சுவாமிக்கு உங்களுக்கு வந்தனம், என்னை காப்பீராக. மனதில் தோன்றும் காம குரோத லோப மோக மதமாச்சரியம் என்னும் மதம் கொண்ட யானைகளை அடக்கும் அங்குசமாயிருப்பவரும் பக்தர் மேல் கொண்ட அன்பால் சுத்த சத்திய அற்புத அவதாரமாய் திகழ்பவருமாகிய சரஸ் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம், என்னை காப்பீராக. பஞ்சபூதங்களால், அதாவது நீர், நிலம், அக்னி, ஆகாயம், காற்றால் உருவான உலகுக்கு கர்த்தாவா கர்த்தாவானவருமான விருப்பு வெறுப்பின்றி பக்தர்களுக்கு காமதேனுவாகிய அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பவருமான சூரிய சந்திரர்களை இரு கண்களாக கொண்ட குருமூர்த்தியாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம், என்னை காப்பீராக. தாமரை போன்ற அழகிய கண்களுடையவரும் சந்திரனை ஒத்த தேஜஸுடன் கூடிய முகமுடையவருமான பக்தர்களின் இன்னல்களை களைய கரங்களை தண்டத்தையும் கமண்டலத்தையும் ஏந்திய யோகியான நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம், என்னை காப்பீராக. வேதங்கள் போற்றும் பாதங்கள் கொண்டவரும் நாத பிந்து கலைகளுக்கு அப்பாற்பட்டவரும் மூன்று விதமான துன்பங்களில் அகப்பட்டு அவற்றினின்று விடுபட உன்னை சேவிக்கும் பக்தர்களுக்கு கற்பக தருவை போன்றவருமாகிய நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உமக்கு வந்தனம், என்னை காப்பீராக. ஞானம் பெற நினைத்து உம்மை வணங்குபவர்களுக்கு அஷ்டயோக சித்திகளையும் வழங்குபவரும் பற்பல இன்னல்களுக்கு இடையே உம்மை வணங்கும் அடியவர்களுக்கு நன்மைகள் யாவும் வழங்குபவரும் ஐந்து நதிகள் சங்கமமாகும் கிருஷ்ணவேணி நதிக்கரையில் உறைபவருமான நரசிம்ம சரஸ்வதி சுவாமி உங்களுக்கு வந்தனம், என்னை காப்பீராக. எப்போதும் இந்த நரசிம்ம சரஸ்வதி அஷ்டகத்தை எவனொருவன் படிப்பானோ அவன் ஞானம், தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், நால்வித புருஷார்த்தங்களையும் ஐஸ்வர்யம் யாவும் பெற்று வாழ்வதோடு இந்த பிறவி கடலையும் எளிதில் கடப்பான் என்ற இந்த பொருள் நிறைஞ்ச இந்த அஷ்டகத்தை பக்தியோட பாடி வணங்கி நின்றார் அந்த அந்தணன். ஸ்ரீ குரு நரஹரியோடைய திடமான பக்தியில உவந்து தனது கரத்தின அவர் தலைமேலு வைத்து ஆசை வழங்கினார். இதுக்கப்புறமா கூடியிருந்த அத்தனை பேரும் காஞ்ச கொம்பு துளிர் விட்டதையும் மரமானதையும் அந்தணன் தன்னுடைய தொழுநோய் நீங்க பெற்றதையும் அதிசயத்தை பார்த்து ஸ்ரீ குருவோட மேன்மையை போற்றி வணங்கினாங்க. இதுக்கப்புறமா எல்லாரும் ஸ்ரீ மடத்தை வந்து அடைஞ்சாங்க. நரஹரி மகிழ்ச்சியோட ஊராருக்கு அன்னதானம் செஞ்சார். அப்போ ஸ்ரீ குரு அவனை அழைச்சு, உன் பக்தியினால நான் ரொம்பவும் சந்தோஷப்பட்டேன். நீ எல்லா வளங்களையும் பெற்று வல்லமையும் பெற்று சிறப்புடன் வாழ்வாய். உனக்கு மூன்று மகன்கள் பிறப்பான். உன்னுடைய வம்சத்தாரும் எல்லாருமே வேத பண்டிதர்களாய் ஆயுள் ஆரோக்கியத்தோட செல்வத்தோடையும் வாழ்வாங்க.
அப்படின்னு வாழ்த்தி அவனுக்கு அஷ்டாங்க யோகத்தையும் வித்யா சரஸ்வதி மந்திரத்தையும் உபதேசம் பண்ணார். யோகீஸ்வரன் அப்படிங்கிற பட்டப்பேரும் அவருக்கு கொடுத்து மனைவியோட ஸ்ரீ மடத்துக்கு மடத்துக்கு பக்கத்திலேயே தன் அருகிலேயே வசிக்குமாறு சொன்னார். இவ்வளவு ஆச்சரியங்கள் நிறைஞ்ச இந்த குரு சரித்திராவை நம்ம படித்தோன்னா நம்ம வாழ்க்கையிலையும் ஆச்சரியங்கள் நடக்கும். குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். எந்த பிரார்த்தனைக்காகவும் இந்த புக்கை நீங்கள் படிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி பக்தியான நிறைய நல்ல விஷயங்கள் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். மணிக்கு நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.